வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
நான்காயிரம் ஆண்டுகள் புகழ்பெற்ற நம் தமிழை ஐநூறு ஆண்டுகள் மட்டுமே கொண்ட ஹிந்தி மொழி வந்து அழிப்பதா என அமைச்சர் எ.வ.வேலு கேள்வி எழுப்பியுள்ளார். வாணியம்பாடியில் நடைபெற்ற முத்தமிழ் மன்ற விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு பங்கேற்று உரையாற்றினார். அப்போது மாங்குயிலே தேங்குயிலே சேதி ஒன்னு கேளு என்ற பாடலை மேடையில் பாடி பேசத் தொடங்கிய அவர், நான்காயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் மொழியை ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்த ஹிந்தி மொழி அழிப்பதா என கேள்வி எழுப்பினார். தமிழுக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் ஒவ்வொரு தமிழனும் வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
மாங்குயிலே தேங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாடு இந்த நாடு. மீண்டும் கொடுக்கிறேன். ஏறுமையில் ஏறி நடை ஆடும் முகம் ஒன்று, மாங்குயிலே போங்கை பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. இப்படிப்பட்ட இந்த தமிழ் என்பது நாலாயிரம் ஆண்டு காலமாக நம்முடைய பழக்கத்திலே இருப்பது, பேசுவதிலே இருப்பது. அப்படிப்பட்ட தமிழுக்கு இப்பொழுது அப்பப்பொழுது ஆபத்து வருகிறது.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.